தம்மம்பட்டி ஸ்ரீ உக்ர கதலி லட்சுமி நரசிம்மர் அப்படிங்கிற கோயில் சிறப்பான கோயிலில் தான் நம்ம இருந்து பேசிட்டு இருக்கோங்க. சேலம் மாவட்டத்திலேயே மிகப்பெரிய நரசிம்மர் தலம் அப்படிங்கிறதுனா இதுதாங்க. ரொம்ப விஸ்தாரமான கோவில், நிறைய அழகான சன்னதியெல்லாம் இருக்குங்க. முதல்ல வந்து நரசிம்மர் சன்னதிக்கு பக்கத்தால சுதர்சனர் சன்னதி அருமையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தாயார் சன்னதி, அப்புறம் ஸ்ரீ ராமர் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு சன்னதிங்க. அடுத்து கிருஷ்ண பகவானோட சன்னதி, தன்வந்திரி சன்னதின்னு ஒன்று இருக்கு. அதற்கப்புறம் கோதை ஆண்டாள் அவங்களோட சன்னதி இருக்குங்க. அப்புறம் வந்து விஸ்வக்சேனர் அப்படின்னு சொல்லப்படுற சேனை முதல்வர் அவங்க சன்னதி. அப்புறம் அஷ்டலக்ஷ்மின்னு நம்ம என்ன சொல்லுவாங்க, வில்வ மரத்து அடியில லக்ஷ்மி இருப்பதா சொல்லுவாங்க. ஆனா நம்ம ஊர் விசேஷம் என்னன்னா வில்வ மரத்து அடியில அஷ்டலக்ஷ்மி இருக்காங்க. அப்புறம் வடகிழக்கு மூலையில அழகான லக்ஷ்மி ஹயக்ரீவர் சூப்பரா இருக்காங்க. இப்படி அருமையான தலங்கள்லாம் நிறைந்த கோவில் இந்த தம்மம்பட்டியில் உள்ள உக்ர ஸ்ரீ கதலி லட்சுமி நரசிம்மர் சாமின்னு. இதோடைய தலபுராணத்தை பத்தி பார்ப்போங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு தலபுராணம், ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. ஒரு காலத்துல இங்க எல்லாம் நிறைய வியாபாரிங்கெல்லாம் வந்து தங்கி ஒரு சத்திரமா இருந்துதான் தங்கி அவங்க அதனுடைய கொஞ்ச நேரம் எல்லா இடத்துக்கும் போய் தங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து அவங்க ஊருக்கு போறதா ஒரு வழக்கங்க. அப்படி இருந்தப்போ ஒரு வாழைப்பழ வியாபாரி அவர் வந்து பண்ணாரா, வந்து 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 வச்சுட்டு படுத்து தூங்குவாங்களாம். காலையில் எழுந்திரிச்சா வாழைப்பழம்லாம் காணா போயிடும். ஏன் இப்படி காணா போகுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் தேடுறாங்க. அப்படி நாலாவது நாள் வந்து இங்கே வாழைப்பழத்துக்கு காணா போன காரணம் என்னன்னா, இங்க ஏதோ பெருமாளுடைய சாநித்தியம் இருக்குன்றாங்க. அப்போ அந்த பெருமாள் கோயிலுங்க ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு பெருமாள் கோயில் இருந்ததாகவும் அதனால அந்த வாழைப்பழம்லாம் அங்க காணா போறதா சொல்லி அங்க நோண்டி பாக்குறாங்க. நோண்டி பாக்குற இடத்துல அருமையான சுயம்புவா ஒரு சிலை கிடைக்குதுங்க. ஓ, அந்த சிலையை வச்சுட்டு என்ன சாமி கோயில்ல இத என்ன சாமியை பெருமாள் ஓகே, பெருமாள்ல என்ன சன்னதி கட்டலாம் அப்படின்னு யோசிச்சப்போ நாலாவது நாள் இதோட விளக்க கிடைச்சது. இந்த வாழைப்பழம் எப்படி காணா போனதுங்கிற விளக்கம் நாலாவது நாள் கிடைச்சதுனால நாலாவது அவதாரமான நரசிம்மர் கோயில் கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க கட்டப்பட்ட கோயில் தான் இங்க உக்ர கதலி லட்சுமி நரசிம்மர். அதனால வாழைப்பழம் காணா போய் கிடைச்சதுனால கதலி அப்படின்னா வாழைப்பழம்னு பேருங்க. ரொம்ப உக்கிரமான சாமியை கோயில் கட்டினாங்க. ரொம்ப உக்கிரமா அப்படியே வழிபாடு பண்ணும் பொழுதே அவங்க அதோட வேகமும் பயங்கரமா இருந்தது. இந்த வேகத்தை அடக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய யோசனை பண்ணிட்டு அப்போ அவங்க ஈசானியம் தன்னுடைய தென்கிழக்கு மூலையான அந்த மூலையில ஒரு குளத்தை கட்டிடலாம். அந்த குளத்தை கட்டினோம்னா இந்த பெருமாளுடைய கோபம் கொஞ்சம் கொஞ்சமா சாந்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எந்த ஊர்லயும் இல்லாத அதிசயமா தென்கிழக்கு மூலையில இந்த கோயில்ல அருமையான ஒரு குளம் வெட்டிருக்காங்க. செய்தி எப்படி நமக்கு கிடைச்சது அப்படின்னம்னா, நம்மளோட முன்னோர்கள் வந்து எப்படி ஆச்சரியமா இருக்கு, ஏன் இங்க வந்து இங்க அக்னி மூலையில போய் குளம் வெட்டிருக்காங்கன்னு ரொம்பவே யோசிச்சாங்க. அப்போ ஒரு அருமையான பிரசன்ன கர்த்தா கேரளாவிலேயும் அவங்க வந்து இதற்கு முன்னாள் முதல்வருக்கே வந்து பிரசன்னம் பார்த்த ஒரு அருமையான பிரசன்ன கர்த்தாவை பார்த்துருக்குறாங்க. அப்போ பார்க்கும்போது அவரு சோழி போட்டு பார்த்துட்டு ஏன் இப்படி பண்ணாங்கன்னா, உங்க சாமியோட பேர் வந்து உக்ர ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அப்படின்ற உக்ர கதலி லக்ஷ்மி நரசிம்மன் இருந்திருக்கு. அதை அவங்களுடைய கோபம் ரொம்ப அதிகமா இருந்தனால, கோபத்தை தாங்க முடியாதனால அதை சாந்தம் பண்ணுங்கிறதுக்காக தான் அருமையான இங்க குளம் கட்டிட்டாங்க, தென்கிழக்கு மூலையில குளம் வெட்டிருக்காங்க அப்படின்னு அவரு தான் இந்த அருமையான விஷயத்த விடை கொடுத்தாருங்க. ஜெர்மனிய தத்துவ ஞானி மேக்ஸ் முல்லர் அவர் என்ன சொன்னாங்க, Narasimha is an electrical phenomenon அப்படிங்கிறாங்க. நரசிம்மர் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு மின்சார இயக்கம் அப்படிங்கிறாங்க. என்ன மின்சார இயக்கம் அப்படின்னா, நம்ம வந்து நரசிம்ம பகவானுடைய கதையை பார்க்குறோம், ஆனா அவர் தத்துவமா பார்க்குறாருங்க. என்ன ஒரு கரண்ட்டுன்னு இருக்குங்களா, மின்சாரம் இருக்கு இல்லைங்களா, அதுல பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி இப்படிலாம் சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாரு, இல்லை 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 இல்லைன்னு சொல்றதுக்கான இரண்ய கசிபுவாவும், இருக்கு இருக்கு இருக்குன்னு சொல்றதுக்கான பிரகலாதனாவும் பார்க்குறாரு. அதாவது பாசிட்டிவா பிரகலாதனாவையும் நெகட்டிவ்ங்கிற இரண்ய கசிபும் ஒன்னா சேர்றதுனால உண்டாகிற மின்சார இயக்கம் தான் நரசிம்மர் அப்படிங்கிறாருங்க. ரொம்ப அருமையான விஷயங்க இது. வந்து தத்துவத்துக்கு பார்த்தாலும் அவர் தத்துவத்துக்கு ஒத்துவராரு, அதே மாதிரி நம்மளுடைய புராண கதையாகவும் ரொம்ப அழகா ஒத்துவாரு. வெளிநாட்டுக்காரங்களும் ஏத்துக்கிட்ட ஒரு அருமையான ஒரு அவதாரம் தான் நம்மளுடைய நரசிம்ம அவதாரம். இந்த நரசிம்ம அவதாரங்கிறது மிக சிறப்பான அவதாரம். ஏன்னா மொத்தமே 1.5 மணி அவதாரமே, அவதார காலத்திலேயே 1.5 மணி நேரத்திலேயே எல்லாமே சிறப்பாக நடைபெறுது. அதனாலதான் வந்து நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்லையும் வேண்டிட்டு போனோம்னா நம்ம நினைக்கிறத விட ரொம்ப சீக்கிரமா நம்மளுடைய வழிபாடுடைய பலனை நம்ம கிடைச்சிருங்க. அதுதான் வந்து இந்த தம்மம்பட்டியில் உள்ள உக்ர கதலி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சாமியோடைய பெருமைங்க. சாமி நல்லா பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குங்க. அந்த நரசிம்ம பெருமான் இரண்டு கண்களையும் நம்ம நேரா பார்ப்பாரு. ஆனா நம்ம மகாலட்சுமி என்ன பண்ணுவாங்க, ஒரு கண்ணு வந்து பெருமானையும் ஒரு கண்ணு நம்மளையும் பார்ப்பாங்க. நம்மளை பார்த்து வணங்குற மாதிரி அழகான அமைப்புல இருக்குங்க. லக்ஷ்மி அம்மா நம்மளை பார்த்து வணங்குற மாதிரி ஒரு அருமையான தோட்டத்தில் இருக்கும். பூரணமா லக்ஷ்மிகரம் நிறைஞ்ச ஒரு கோயிலுங்க. மிகச் சிறப்புங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான தலம். எல்லாரும் வந்து நீங்க வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா எவ்வளோ விரைவா என்ன நரசிம்மரை பத்தி சொல்லுவாங்க, நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லைன்பாங்க. அது எந்த கோயில்ல இந்த கோயில் சாமியை பார்த்து தான் சொல்லியிருப்பாங்களாட்டுருங்க. அவ்வளோ அருமையான வரங்களையும் உடனே உடனே தரக்கூடிய பெரிய வரதராஜ பெருமாள் நம்மளுடைய உக்ர கதலி லட்சுமி நரசிம்மர். ரொம்ப நன்றிங்க.